Hello friends, இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது பதியம் பண்ண சாமந்தி செடி மொட்டு வச்சதுக்கப்புறமா நம்ம எந்த எரு போட்டால் மொட்டெல்லாம் நல்லா பெருசாகும், பெரிய பூக்களாக பூக்கும், நம்ம வாங்கின சைஸுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சாமந்தி செடி பாருங்கள், எல்லா செடியும் மொட்டு போட்டிருக்கு. போன வாட்டி வச்சதெல்லாம் சின்ன கப்பில், இது இப்போ தான் விரியுது, அதனால உங்களுக்கு காட்டுறேன். இன்னும் விரியாததெல்லாம் இருக்குது மொட்டு மொட்டா, அதுக்கெல்லாம் இப்போ ஃபெர்டிலைசர் கொடுக்கலான்னு சொல்லிட்டு. இந்த சின்ன கப்புலேயே பாருங்கள் எவ்வளோ மொட்டு இருக்குது, நிறைய மொட்டு இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கலர் தேர்த்து பாருங்கள், விரியுது. இப்போ தான் நல்லா இது போல் மொட்டு வச்சு விரியணும் அப்படின்னா நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். இப்போ நம்ம வந்து பதியம் பண்ண செடி பாருங்கள். ஃபஸ்ட்டு இது ஏற்கனவே நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இது வேர் இல்லை இந்த பிளான்ட்டுக்கு, நான் கட் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். இது போல் சாமந்தி செடி கட்டிங்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மண்ணுக்குள்ளே வச்சுட்டு வேர் பிடிக்கிறதுக்காக வச்சிங்கன்னா அப்போ என்ன செய்யணும்னா, இந்த செடி கூட நான் பதியம் பண்ணுறதுக்கு வச்ச பிளான்ட்டு தான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன். இப்போ வந்து இது போல் நம்ம நட்ட உடனே இந்த குச்சி வந்து சாமந்தி குச்சி நம்ம வந்து தண்ணி ஸ்ப்ரே பண்ணணும். வெறும் தண்ணி வந்து பிளெயின் வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். இது போல் சாமந்தி கட்டிங் இந்த மொட்டெல்லாம் பச்சை மொட்டாக இருக்கும்போது தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். பச்சை மொட்டு மேலே கூட சின்ன மொட்டை வந்து இது போல் விரியிறப்ப நீங்கள் தண்ணி அதிகமாக ஸ்ப்ரே பண்ணக்கூடாது, அது நீங்கள் கொஞ்சம் கவனிக்கணும். இது போல் குச்சி நட்டிங்கன்னா சாமந்தி குச்சி மொட்டோடவே கூட வைக்கலாம். வெறும் பிளெயின் வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். இது போல் குச்சி வந்து சாமந்தி கட்டிங்ஸ் நீங்கள் வச்சிங்கன்னா இது போல் மண்ணுக்குள்ளே வச்சோடனே டெய்லி வந்து காலையில் ஒரு வாட்டி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணால் போதும். இப்போ இன்றைக்கி ஸ்ப்ரே பண்ணுறீங்க, நாளைக்கு காலையில் தான் ஸ்ப்ரே பண்ணணும் வாட்ரு வந்து. அப்போ தான் பிளான்ட் வந்து வாடாமல் நம்ம எப்படி வச்சோமோ அதே போல் இருக்கும். சில டைமில் வந்து லீஃபெல்லாம் பழுத்து போய் கூட கொட்டலாம், அது நீங்கள் எதுவும் பயப்பட தேவையில்ல. ஏன்னா அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஏன்னா பழுத்து போயிடுச்சுன்னா போயிடுச்சு போல் அப்படின்ட்டு நம்ம தூக்கி போடக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன் நான். பாருங்கள், இதில் கூட நான் வந்து சாமந்தி கட்டிங்ஸ் வச்சுருக்கிறேன். இந்த சாமந்தி வந்து நான் மாட்டு வண்டியில் தான் வாங்கினேன். கலர் தெரியல, ஆனால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கினேன். அந்த பெரிய செடியிலேருந்து கட் பண்ணி இதில் கட்டிங்ஸ் வச்சுருக்கிறேன். நல்லா இருக்குது நேற்று வச்சதுக்கு. இது போல் வந்து பிளெயின் வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். வேர் பிடிக்காத கிளைக்கு நம்ம அப்பப்போ பிளெயின் வாட்டர் மட்டும் ஒன் டைம் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே வந்தால் நல்லாயிருக்கும். இது போல் வந்து நம்ம வந்து ரோஜா செடி, சாமந்தி செடி, மல்லி செடி இது போல் நிறைய வச்சுருப்பீங்க. எல்லா செடிக்கும் அப்பப்போ பிளெயின் வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். இல்லை கையில் கூட தெளித்து விடலாம். ஆனால் இந்த மாதிரி சின்ன கண்ணுக்கு தண்ணி ஸ்ப்ரே பண்ணால் நல்லாயிருக்கும், எல்லா பாகமும் தண்ணி வந்து படும், அதுக்காக சொல்கிறேன். இப்போ ஏற்கனவே வந்து பதியம் பண்ண சாமந்தி செடி பாருங்க, மொட்டு நிறைய வந்திருக்கு.
பாருங்க, மொட்டு நிறைய வந்திருக்கு. இதுவும் பதியம் பண்ண சாமந்தி செடி தான். ஃபஸ்ட்டு நான் எல்லோ கலர் காமிச்சேன் இல்லையா, நிறைய விரியுதுன்னு சொல்லிட்டு, அது போல் தான் இதுவும் நமக்கு இப்போ தான் மொட்டு போட்டிருக்கு, இன்னும் விரியல பாருங்கள். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளருது. இந்த சமயத்தில் நம்ம எரு கொடுக்கணும். இப்போ எந்த எரு கொடுக்கறது அப்படின்னா, இதில் ரைஸ் வாட்டர் இருக்குது, கொஞ்சமாக வந்து ஆலோவேரா வந்து போட்டிருக்கேன் கத்தாழை. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன கையிலே நீங்கள் பிசைஞ்சு இது போல் போட்டுடணும். தண்ணியில் நைட்டே போட்டு வச்சிடணும். நீங்கள் காலையில் கொடுக்க போகிறீங்கன்னா கொஞ்சம் போல் போட்டுட்டா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம போட்டாலே போதும். நிறைய செடி வச்சுருந்தா கூட இந்த அளவுக்கு தான் போடணும். இதுக்கு வந்து நம்ம வந்து கத்தாழை கூடவே ரைஸ் வாட்டரில் நீங்கள் வாழைப்பழம் தோல் போட்டுக்குங்க. எல்லாமே தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு காலையில் பிசைஞ்சு ஒரு பங்கு தண்ணிக்கு 5 பங்கு தண்ணி பிளெயின் வாட்ரு ஊற்றிட்டு, இப்போ ரைஸ் வாட்ரு, ஆலோவேரா வந்து வாழைப்பழம் தோல் இதெல்லாம் நல்லா தண்ணியில் போட்டு பிசைஞ்சிட்டு நைட்டே வச்சுட்டு காலையில் 5 பங்கு தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் செடி குத்தணும். பாருங்கள், இப்போ இதில் வந்து நான் ஏற்கனவே வாழைப்பழம் தோல் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டேன். அதனால நான் வந்து கத்தாழை மட்டுமே போட்டிருக்கேன். நீங்கள் வாழைப்பழம் தோல் போடலைன்னா போட்டுக்குங்க. இது போல் வந்து ஆலோவேரா வந்து தண்ணியில் ரைஸ் வாட்டரில் போட்டு தண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது அந்த மொட்டையெல்லாம் பெருசாகும். சப்போஸ் இதெல்லாம் செய்யறதுக்கு டைம் இல்லை, நான் ரைஸ் வாட்டர் அப்புறமா ஊற்றிக்கிறேன், உடனே எனக்கு செடி நல்லா ஆகணும்னா நீங்கள் கத்தாழை கட் பண்ணிவிட்டு அலோவேரா வந்து சைடில் சாயிலுக்குள்ளே வச்சிடலாம். பாருங்கள், இது போல் வந்து எந்த அளவுக்கு கொடுக்கணுன்னா கொஞ்சமாக தான் கொடுக்கணும், அதிகமாக கொடுக்கக்கூடாது. ஏன்னா சின்ன பிளான்ட்டு, அதுக்காக சொல்கிறேன் நான். எந்த அளவுக்கு கொடுக்கணுன்னா பாருங்கள், கொஞ்சமாக தான், ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தான் நான் கொடுக்குறேன். பாட் ரொம்ப சின்னது, அதுக்காக. இப்போ நல்லா லைட் வெயில் தான், நீங்கள் அதுக்காக நீங்கள் வெயிலில் வச்சுக்கலாம். இப்போ ஃபுல்லாக வந்து நான் வெயிலில் தான் வச்சுருக்கிறேன் சாமந்தி செடியெல்லாம். அப்போ தான் நல்லதுன்னு சொல்லிட்டு சாயிலெலாம் காயும், அதுக்காக சொல்கிறேன். இப்போ இது போல் வந்து நீங்கள் அலுவீரா தண்ணி வந்து ஊற்றும் போது கத்தாழை வாழைப்பழம் தூள் கூடவே நீங்கள் உளுத்தம்பருப்பு மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சின்ன பிளான்ட்டு சின்ன தொட்டியில் தான் பிளான்ட் வச்சுருக்கீங்க, ஒரு அரை ஸ்பூன் வரைக்கும் கொடுக்கலாம். அவரைக்காய் செடி நம்ம ஏற்கனவே சீடு போட்டிருந்தோம். இப்போ நல்லா கொஞ்சம் ஹைட் வளர்ந்து பூவெல்லாம் பூத்து காய் வருது பாருங்கள். அவரைக்காய் இந்த சின்ன செடியிலே அவரைக்காய் வருது. நான் மாடிக்கு வரும்போது இந்த பூ மேலெல்லாம் பட்டாம்பூச்சி இருந்தது, நான் பார்த்துருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். இப்போது வந்து அவரைக்காய் பூ மேலே வந்து பட்டாம்பூச்சி பார்த்தேன். அது போலெல்லாம் பட்டாம்பூச்சி நம்ம பூ மேலே பார்த்தோம்னா சீக்கிரமாக காய் வர ஆரம்பிச்சிடும்.
இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.